திமுகவின் அடுத்தடுத்த செயல்கள் செம ஆச்சரியத்துக்குள்ளாக்கி இருக்கிறது. திமுகவோட மூத்த நிர்வாகிகளான துரைமுருகன், கே நேரு, ஈவன் வந்து கனிமொழி அவர்கள் வந்து அரசியலிருந்து ஓய்வு பெற போகிறார்களா அப்படிங்கிற கேள்வி வந்து எழுகிறது. இது எல்லாத்துக்குமே காரணம் உதயநிதி ஸ்டாலினா அப்படிங்கிற கேள்வியும் வந்து அதிகமாக எழுகிறது. இத்தனை நாளாக வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு லைம்லைட் வந்து கொடுக்காம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மறைத்து வைத்திருந்தாங்க அப்படின்னு தான் நம்ம நினைத்து கொண்டிருந்தோம். ஆனால் திமுக வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களை மறைத்து வைத்து இல்லை, ஒதுக்கி பதுக்கி வைத்திருக்காங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து விஜய் அவர்களுக்கு சாதகமாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் திமுக நினைப்பது என்னன்னா, இப்படி நம்ம செய்தால் விஜய் அவர்களுக்கு ஒரு பெரிய போட்டியாக வந்து நாம் வந்து இருக்கலாம், விஜய் அவர்களோட வாக்குகளை பல மடங்கு வந்து நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் வந்து இதுதான் வந்து விஜய் அவர்களுக்கு பலமாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. டீட்டெயிலாக பேச போயிரும், ரொம்ப முக்கியமான வீடியோவாக தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி
உங்கள் பிஸ்னஸ் டெவலப் ஆகாமல் இருக்குது, ஒரு ப்ராப்பரான அட்வர்டைஸ்மெண்ட் வேணும் அப்படின்னு தேடிட்டு இருக்கீங்களா? உங்கள் பிஸ்னஸை கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ணி மார்க்கெட்டை வந்து புரிஞ்சுக்கிட்டு உங்கள் பிஸ்னஸ்க்கு ஏற்ற மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் ஷூட் பண்ணி எடிட் பண்ணி மார்க்கெட்டில் ரிலீஸ் பண்ணி உங்கள் பிஸ்னஸை டபுள் மடங்கு க்ரோ பண்ணி தருவோம். அதுவும் ரொம்ப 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 கம்மி பட்ஜெட்டில்.
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் வந்து யார் வந்து யாரு கூட்ட கூட்டணி வைப்பாங்க அப்படிங்கிற பேச்சு ஒரு பக்கம் போய்கொண்டு இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து திமுக வந்து தன்னோட தேர்தலுக்கான வேலைகளை வந்து தொடங்கிவிட்டது. ஸோ இத்தனை நாளாக வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட லைம் லைட் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்தாங்க ஒரு ரெண்டு மூணு மாசமா. நாம் வந்து இதுக்கான காரணத்தை நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருப்போம். விஜய் அவர்களுக்கு ஸ்டாலின் வைசஸ் விஜய் அப்படின்னு சொன்னாதான் வந்து ஸ்டாலினுக்கு வந்து பவர், உதயநிதி வைசஸ் விஜய் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து விஜய் அவர்களுக்கு தான் பவர், ஸோ உதயநிதிக்கு பலவீனம் அப்படிங்கிற விஷயத்தை நாம் வந்து சொல்லியிருப்போம். ஆனால் திமுக என்ன பிளான் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவோட மூத்த நிர்வாகிகளை வந்து கட்சியிலிருந்தும் அவங்களுக்கு வந்து பதவி வந்து கொடுக்க வேண்டாம், இந்த டைம் வந்து அவங்க வேட்பாளராக அறிவிக்க வேண்டாம் அப்படிங்கிற முடிவை வந்து எடுத்திருக்காங்க. இதில் வந்து துரைமுருகன், கே நேரு, முக்கியமாக கனிமொழி கனிமொழி அவர்கள் இந்த லிஸ்ட்ல வந்ததற்கான மிக முக்கியமான காரணம் உதயநிதி தான். ஃபர்ஸ்ட் வந்து துரைமுருகன் அவர்கள். ஸோ ஆல்ரெடி வந்து துரைமுருகன் அவர்களுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தது சுத்தமாக வந்து பிடிக்கல. இது இன்டைரக்டாக வந்து நிறைய டைம் வந்து துரைமுருகன் அவர்கள் ஸ்பீச்சில் வந்து சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் வந்து என்னை வேட்பாளராக அறிவிப்பாங்களா, அதுவே மிகப்பெரிய கேள்வி அப்படிங்கிற விஷயத்தை வந்து துரைமுருகன் அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. இது வந்து இப்போ வந்து நடந்திருக்கு. அதாவது ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி அண்ணா அறிவாலயத்தில் துரைமுருகன் அவர்களுக்கு தனி அறை வந்து ஒதுக்கப்பட்டிருந்தது. அந்த அறையில் வந்து துரைமுருகனை அமர வைத்து ஒரு ஃபோட்டோ வந்து ஸ்டாலின் அவர்கள் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அப்பயும் வந்து லைட்டாக வந்து டவுட் வந்து இருந்தது. அதை தொடர்ந்து வந்து கே நேரு அவர்களுக்கும் அண்ணா அறிவாலயத்தில் வந்து தனி அறை வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த அறையில் வந்து கே நேருவை அமர வைத்து ஸ்டாலின் அவர்கள் போட்டோ எடுத்து ஒரு புகைப்படத்தை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இது எல்லாமே வெளியிலிருந்து பார்க்கும்போது ஓகே, கட்சியில் வந்து இவங்களுக்கு மிக முக்கியமான பொறுப்பு வந்து கொடுக்க போறாங்க போல, அதனால தான் அண்ணா அறிவாலயத்தில் இவங்களுக்காக தனி அறை வந்து ஒதுக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எல்லாருமே நினைத்திருப்போம். ஆனால் அது கிடையவே கிடையாது.
ஸோ இவங்களுக்கு அதாவது கனிமொழி, அதுக்கப்புறம் கே நேரு, அதுக்கப்புறம் துரைமுருகன், இவங்க மூணு பேருக்கும் தனி அறை ஒதுக்கப்பட்டதுக்கான காரணம் வந்து கட்சியில் வந்து இவங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமான பொறுப்பு கொடுப்பதற்காக கொடுப்பதற்காக தான். ஆனால் வந்து இவங்களை வந்து ஆட்சியிலிருந்து நகற்றுவதற்காக, அதாவது இவங்களை வந்து வேட்பாளராக அறிவிக்க மாட்டாங்க. ஸோ துரைமுருகனை வந்து வேட்பாளராக இந்த டைம் வந்து அறிவிக்க மாட்டாங்க. அரசியலிருந்து துரைமுருகன் அவர்களை ஓய்வு பெற சொல்லி திமுக தலைமை வந்து வலியுறுத்தி கொண்டிருக்கு. அதே மாதிரி கே என் நேரு, அதுக்கும் கனிமொழி வந்து வலியுறுத்த போகிறது அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. இதுக்கான மிக முக்கியமான காரணம் உதயநிதி தான். அதாவது உதயநிதி தலைமையில் வந்து திமுக அணியை வந்து உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சீனியர்களை வந்து ரிமூவ் பண்ணிட்டு ஸோ வந்து இளைஞர்களை வந்து நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் வந்து அவங்களுக்கு முன்னுரிமை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி துரைமுருகன் அவர்களோட மகன், கே என் நேரு அவர்களோட மகள், இந்த மாதிரி வந்து பல பேர்த்துக்கு வந்து அவங்களோட வாரிசுகளை முன்னுரிமை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ துரைமுருகனுக்கு பதிலாக அவங்களோட மகனை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட தலைமையில் திமுக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் வந்து சந்திக்க போகிறது. இதுல விஜய் அவர்களுக்கு என்ன பலம் அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், உதய் சிஎம் ஸ்டாலின், அதுக்கப்புறமா கே என் நேரு, அது துரைமுருகன், இவங்க ஒரு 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 சைடும், தளபதி விஜய், புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுன் ஒரு சைடும் பார்க்கும்போது இந்த சைடு தான், அதாவது ஸ்டாலின் அவர்கள் அணி தான் மிகப்பெரிய வெற்றியை வந்து சந்திக்கும். அப்படி இல்லாமல் உதயநிதி, அதுக்கப்புறமா வந்து அவர்களோட அவங்க இளைஞர்கள் இவங்களாம் ஒரு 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 அணியும், அதுக்கப்புறம் விஜய், புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுன் இவங்களாம் ஒரு அணி இருக்கும்போது இந்த அணி தான் வந்து மாபெரும் சப்போர்ட் வந்து கிடைக்கும். இது வந்து திமுகவுக்கு பலம் அப்படின்னு நினைத்து கொண்டு தி திமுகவுக்கு தன் கையாலே வந்து சூடு வச்சுட்டு இருக்காங்க. இது எப்படி வந்து திமுக வந்து ஹேண்டில் பண்ண போகிறது, இது எப்படி வந்து பாசிட்டிவாக மாற்ற போகிறது அப்படிங்கிற விஷயத்த வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். திமுகவின் அடுத்தடுத்த செயல்கள் செம ஆச்சரியத்துக்குள்ளாக்கி இருக்கிறது. திமுகவோட மூத்த நிர்வாகிகளான துரைமுருகன், கே என் நேரு, ஈவன் வந்து கனிமொழி அவர்கள் வந்து அரசியலிருந்து ஓய்வு பெறப் போகிறார்களா அப்படிங்கிற கேள்வி வந்து எழுகிறது. இது எல்லாத்துக்குமே காரணம் உதயநிதி ஸ்டாலினா அப்படிங்கிற கேள்வியும் வந்து அதிகமாக எழுகிறது. இதனால வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு லைம்லைட் வந்து கொடுக்காம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மறைத்து வைத்திருந்தாங்க அப்படின்னு தான் நம்ம நினைத்து கொண்டிருந்தோம். ஆனால் திமுக வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களை மறைத்து வைத்துள்ள ஒதுக்கி பதுக்கி வைத்திருக்காங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து விஜய் அவர்களுக்கு சாதகமாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் திமுக நினைப்பது என்னன்னா, இப்படி நம்ம செய்தால் விஜய் அவர்களுக்கு ஒரு பெரிய போட்டியாக வந்து நாம் வந்து இருக்கலாம், விஜய் அவர்களோட வாக்குகளை பல மடங்கு வந்து நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் வந்து இதுதான் வந்து விஜய் அவர்களுக்கு பலமாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. டீட்டெயிலாக பேச போயிரும், ரொம்ப முக்கியமான வீடியோவாக தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி
உங்கள் பிஸ்னஸ் டெவலப் ஆகாமல் இருக்குது, ஒரு ப்ராப்பரான அட்வர்டைஸ்மெண்ட் வேணும் அப்படின்னு தேடிட்டு இருக்கீங்களா? உங்கள் பிஸ்னஸை கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ணி மார்க்கெட்டை வந்து புரிஞ்சுக்கிட்டு உங்கள் பிஸ்னஸ்க்கு ஏற்ற மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் ஷூட் பண்ணி எடிட் பண்ணி மார்க்கெட்டில் ரிலீஸ் பண்ணி உங்கள் பிஸ்னஸை டபுள் மடங்கு க்ரோ பண்ணி தருவோம். அதுவும் ரொம்ப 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 கம்மி பட்ஜெட்டில்.
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் வந்து யார் வந்து யாரு கூட்ட கூட்டணி வைப்பாங்க அப்படிங்கிற பேச்சு ஒரு பக்கம் போய்கொண்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து திமுக வந்து தன்னோட தேர்தலுக்கான வேலைகளை வந்து தொடங்கிவிட்டது. ஸோ இத்தனை நாளாக வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட லைம் லைட் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்தாங்க ஒரு ரெண்டு மூணு மாசமா. நாம் வந்து இதுக்கான காரணத்தை நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருப்போம். விஜய் அவர்களுக்கு ஸ்டாலின் வைசஸ் விஜய் அப்படின்னு சொன்னாதான் வந்து ஸ்டாலினுக்கு வந்து பவர், உதயநிதி வைசஸ் விஜய் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து விஜய் அவர்களுக்கு தான் பவர், ஸோ உதயநிதிக்கு பலவீனம் அப்படிங்கிற விஷயத்த நாம் வந்து சொல்லியிருப்போம். ஆனால் திமுக என்ன பிளான் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவோட மூத்த நிர்வாகிகளை வந்து கட்சியிலிருந்தும் அவங்களுக்கு வந்து பதவி வந்து கொடுக்க வேண்டாம், இந்த டைம் வந்து அவங்க வேட்பாளராக அறிவிக்க வேண்டாம் அப்படிங்கிற முடிவை வந்து எடுத்திருக்காங்க. இதில் வந்து துரைமுருகன், கே நேரு, முக்கியமாக கனிமொழி கனிமொழி அவர்கள் இந்த லிஸ்ட்ல வந்ததற்கான மிக முக்கியமான காரணம் உதயநிதி தான். ஃபர்ஸ்ட் வந்து துரைமுருகன் அவர்கள். ஸோ ஆல்ரெடி வந்து துரைமுருகன் அவர்களுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தது சுத்தமாக வந்து பிடிக்கல. இது இன்டைரக்டாக வந்து நிறைய டைம் வந்து துரைமுருகன் அவர்கள் ஸ்பீச்சில் வந்து சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் வந்து என்னை வேட்பாளராக அறிவிப்பாங்களா, அதுவே மிகப்பெரிய கேள்வி அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து துரைமுருகன் அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. இது வந்து இப்போ வந்து நடந்திருக்கு. அதாவது ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி அண்ணா அறிவாலயத்தில் துரைமுருகன் அவர்களுக்கு தனி அறை வந்து ஒதுக்கப்பட்டிருந்தது. அந்த அறையில் வந்து துரைமுருகனை அமர வைத்து ஒரு ஃபோட்டோ வந்து ஸ்டாலின் அவர்கள் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அப்பயும் வந்து லைட்டாக வந்து டவுட் வந்து இருந்தது. அதை தொடர்ந்து வந்து கே நேரு அவர்களுக்கும் அண்ணா அறிவாலயத்தில் வந்து தனி அறை வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த அறையில் வந்து கே நேருவை அமர வைத்து ஸ்டாலின் அவர்கள் போட்டோ எடுத்து ஒரு புகைப்படத்தை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இதில் விஜய் அவர்களுக்கு என்ன பலம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், உதய் சிஎம் ஸ்டாலின், அதுக்கப்புறமா கே என் நேரு, அது துரைமுருகன், இவங்க ஒரு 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 சைடும், தளபதி விஜய், புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுன் ஒரு சைடும் பார்க்கும்போது இந்த சைடு தான், அதாவது ஸ்டாலின் அவர்கள் அணி தான் மிகப்பெரிய வெற்றியை வந்து சந்திக்கும். அப்படி இல்லாமல் உதயநிதி, அதுக்கப்புறமா வந்து அவர்களோட அவங்க இளைஞர்கள் இவங்களாம் ஒரு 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 அணியும், அதுக்கப்புறம் விஜய், புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுன் இவங்களாம் ஒரு அணி இருக்கும்போது இந்த அணி தான் வந்து மாபெரும் சப்போர்ட் வந்து கிடைக்கும். இது வந்து திமுகவுக்கு பலம் அப்படின்னு நினைத்து கொண்டு தி திமுகவுக்கு தன் கையாலே வந்து சூடு வச்சுட்டு இருக்காங்க. இது எப்படி வந்து திமுக வந்து ஹேண்டில் பண்ண போகிறது, இது எப்படி வந்து பாசிட்டிவாக மாற்ற போகிறது அப்படிங்கிற விஷயத்த வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.